ஜார்க்கண்ட் ஆளுநரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார் சம்பை சோரன். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஹேமந்த் சோரன் பதவி விலகிய நிலையில் JMM கட்சியின் தலைவர் சம்பை சோரன் ஆட்சி அமைக்க உரிமை கோரியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வசந்தி. வசந்தி, வணக்கம். ஆட்சி அமைக்க உரிமை கோரி ஆளுநரை சந்தித்திருக்கிறார் சம்பை சோரன். மேலும் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணலாம்.
ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் வந்து சுரங்க முறைகேடு வழக்கு வந்து அமலாக்கத்துறையின் விசாரணையில நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்டார். அந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து தற்போது அவருக்கு ஒரு நாள் அமலாக்கத்துறையின் காவல் விசாரணையில அவர் இருக்காரு. இந்த நிலையில ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அடுத்த முதலமைச்சராக யார் அப்படின்ற நேற்றைய கேள்விக்கு அவர்களின், அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படின்ற கட்சியை ஆளுங்கட்சியாகவும் காங்கிரஸ் கூட்டணி கட்சி வந்து இருக்கிறது. அவர்களுடைய எம்எல்ஏ கூட்டம் நேற்று நடந்து அதில் வந்து இப்போது அந்த கட்சியின் மூத்த தலைவராகவும் தற்போது அதில் அமைச்சராகவும் அந்த கட்சியில் அமைச்சராக இருக்கக்கூடிய சாம்பை சோரனுக்கு வந்து முதலமைச்சராக அந்த குழுவில் வந்து தேர்வு செய்யப்பட்டார். இதற்கு முன்பு ஹேமந்த் சோரனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய கல்பனா சோரனுக்கு வந்துதான் முதலமைச்சர் ஆவார்னு பல்வேறு தரப்புல பேசப்பட்டிருந்த நிலையில மூத்த தலைவர் என்ற அடிப்படையிலும் அதே போல கட்சியை நம்பகத்தன்மை அப்படின்ற அடிப்படையில சாம்பை சோரனுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று அவர் வந்து அவர் கட்சியின் பெரும்பான்மை நிரூபிப்பதற்காக ஆளுநர் மாளிகை CP ராதாகிருஷ்ணனாக இருக்கக்கூடிய ஆளுநர்கிடம் வந்து அவர் அது தன்னுடைய பதவி இது போயிருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே 81 தொகுதிகள் வந்து இருக்கிறது, சட்டமன்ற தொகுதிகள். அதுல பெரும்பான்மைக்கு 41 தொகுதிகள் வந்து தேவைப்படுகிறது, 41 இடங்கள் தேவைப்படுது. அந்த நிலையில ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவிற்கு 30 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அதே போல காங்கிரஸ் அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு 16 எம்எல்ஏக்கள் இருக்காங்க. மொத்தமா அவங்க 46 எம்எல்ஏக்கள் வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில தற்போது ஆளுநரிடம் அவங்க வந்து பெரும்பான்மை கோரியிருக்கிறார்கள். தற்போது அதாவது இதில் ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவுக்கு 25 எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. இப்போ சாம்பை சோரனை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து கட்சியுடைய மூத்த நிர்வாகியாகவும் இருக்கிறார், அதே போல நம்பகத்தன்மையாகவும் இருக்கிறார். இவருக்கு ஏற்கனவே இது இங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சராக இவர் இருக்கக்கூடிய நிலையில விவசாய குடும்பத்தை பின்னணியாக கொண்டிருக்கக்கூடிய இருக்கிறார் சாம்பை சோரன். அது மட்டும் இல்லாம இவர் அதாவது இங்க சாம்பை சோரனை பொறுத்த வரைக்கும் இந்த ஜார்க்கண்ட் பீகார்ல இருந்து பிரிக்கப்பட்ட ஜார்க்கண்ட் மாநிலம் உருவான போது அந்த போராட்டத்துல பெரிதும் பங்கேற்ற ஒரு முக்கிய புலியா பார்க்கப்படுறாரு. அதற்காகவே அவர் வந்து ஜார்க்கண்ட் புலி அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. அந்த அடிப்படையில இவருக்கு நல்ல பேரும் இருப்பதனால தற்போது சம்பை சோரனை முன்னிலை படுத்திருக்கிறது அக்கட்சி.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.